அறுபடை வீடுகள்ல முதல் வீடான திருப்பரங்குன்றத்துல என்ன எல்லாரும் படப்படையா போய்ங்கிறாங்க? அந்த படையெடுப்புக்கு என்னதான் காரணம்?
படையெடுத்துக்க மதம் மதம்தான் காரணம்.
ம்
மத வெறி
ம்.
அதுதான் காரணம்.
அங்க இருக்கிறது தமிழ் கடவுள் முருகர் தானே?
எங்க
திருப்பரங்குன்றத்துல தான்.
நம்ம வேற எங்கன்னா இங்கிலீஷ் கடவுள் இருக்கிறாங்களா?
அது தெரியலையே, முருகரை வந்து தமிழ் கடவுள்னு சொல்லி தான் கேள்விப்பட்டுக்கிறேன்.
ஏன் முருகர்னா என்ன? இல்லை, முருகன்ன்றதே தமிழ் வார்த்தையே கிடையாது. முருகு முருகா அப்படின்றல்ல, முருகா அப்படின்னா தமிழ்னு யாரோ தப்பா சொல்லியிருக்கிறாங்க.
ம் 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 ம்
அது ஹிந்தி வார்த்தை. அது
ஹிந்தி வார்த்தையா?
வார்த்தைன்றதே தமிழ் கிடையாது.
ஆமா.
முருகா அப்படின்றது இந்தி சொல்.
ம் சரி,
என்ன அது தெரியுமா?
தெரியாதே. இன்னைக்கு தை கிருத்திகை அதுவுமா இந்த மாதிரி முருகர் மேல.
சரி, ஓ இன்னைக்கு தைக்கிறது முருகர் மேல அபாண்டமா பழி போடுறோமா?
ம்
முருகன் அப்படின்னா முருகா அப்படின்னா சேவல்னு அர்த்தம்.
ம்
இந்தியில சேவல், இவன் சேவல் கொடியுடையவன் அப்படின்றது தான் முருகான்றத.
ம் ம்
முருகா, முருகன், முருகு அப்படின்னா அழகு அப்படின்னாலாம் எந்த இலக்கியத்திலும் இல்லை.
ம் ம் ஓ.
எதனா ஒன்று சொல்லி சமாளிக்கணும்ல.
ம்
தமிழ் கடவுள்னு சொல்லணும், அதுக்கு அர்த்தம் என்ன? முருகன்னாலே அழகன்னு அர்த்தம் அப்படின்னு சொல்லி இது வந்து தமிழ் கடவுள்னு சொல்றாங்கல்ல,
ம் ஆமா.
அது எப்ப இந்து கடவுளாச்சு? தமிழ் கடவுளுன்றான் முருகனை, அங்க இந்துக்களுக்கு என்ன வேலை
ம் தெரியல, இந்துக்கள்ல ஒரு சப்டிவிஷன் தானே தமிழ் அப்படின்ற மாதிரி தான்.
அப்படின்னு எவன் எவன் சொன்னது?
ம்
அவன் எவனாவது இந்துன்னு ஒன்று ஆரம்பிச்சு அங்க இருந்து இங்க இருக்கிறவனெல்லாம் அவனுடைய அதுல ஒரு பார்ட்டா சேர்த்துக்குவானா? அதை யார் பர்மிஷன் கொடுத்தது?
ம்
ஏன்னா மாநாடு போட்டு தீர்மானம் போட்டாங்களா எல்லா மக்களும்,
ம்
நான் இந்து இதோட சேர்ந்துக்கிறோம்?
என்ன நீங்க சொல்றது புரியலையே. த தமிழர்கள்லாம் இந்துவ.
இப்போ இந்து இந்து முன்னணிக்காரனுங்க அங்கே போயிட்டு பிரச்சனை பண்ணுறானுங்க.
ம்
அங்கே அந்த திருப்பரங்குன்றம் மலையில் ஒரு சிவன் கோயில் இருக்குது, ஒரு பக்கம் ஒரு தர்கா இருக்குது.
ம்
அப்படின்னா தர்கா தர்காவை கைப்பற்றணும் அப்படின்ற நோக்கத்தில் தான் எச் ராஜா அங்கே போய் பிரச்சனை பண்ணியிருக்கிறார்.
ம்
இப்போ இந்துக்களுக்கு அங்கே என்ன வேலை? இது தமிழ் கடவுள். அப்போ இந்துக்களும் தமிழ் கடவுளும் எப்போ ஒன்றாச்சு? இதே இந்து கடவுளாக இருந்தால் இது வடநாட்டிலெல்லாம் முருக வழிபாடு இருக்கணும்ல,
ம் ஆமா, இருக்கணுமே. கரெக்ட்.
ஏன் இல்லை?
இல்லையே, அங்க விநாயகர் இருக்கிறாரு. ஆனா ம்
விநாயகரை கொண்டாந்து இங்கே சேர்த்தானுங்க அங்கேருந்து. சரி, முருகன் தமிழ் கடவுள்னே வச்சுக்குவோம்.
ம்
அந்த பேர் ஆராய்ச்சியில் கூட ரெண்டாவது, இவன் இங்கே இருக்கிறவன் தானே, இங்கே இருக்கிற வள்ளின்ற குரத்திய ஜாதி மறுப்பு கல்யாணம் பண்ணிக்கணும் தானே.
ம் ஆமா.
இந்து தர்மப்படி ஜாதி மறுப்பு கல்யாணமே பண்ணக்கூடாது.
ம் ம்
அப்போ ஜாதி மறுப்பு கல்யாணம் பண்ணிக்கணும்னு நீ எப்படி இந்துவா சேர்த்து வச்சிருக்க?
ம் அப்போ முருகர் வந்து வடநாட்டுல இல்லைன்னா அப்போ அது இந்து கடவுள் இல்லைன்னு அர்த்தமே.
அப்போ இந்து கடவுள் இல்லை. ஆ சரி, உன் வாதத்துக்கு வரேன் நான்.
ஆமா. ஆ.
இந்து கடவுள் இல்லை, தமிழ் கடவுள் ஏற்றுக்கிறோம்.
ம் ம் ம்
இந்துக்களுக்கு என்ன வேலை? இந்து முன்னணிக்காரனுங்க எதுக்கு வந்தாங்க பிரச்சனை பண்ணுறானுங்க? தமிழன் போய் பிரச்சனை பண்ணட்டும். அங்கே இருக்கிற தமிழர்கள் எல்லாம் நாங்களும் முஸ்லீம்களும் ஒன்றா ஒத்துமையாக இருக்கிறோம்.
ம்
அவங்க பாட்டுக்கு ஒரு பக்கம் போயிட்டு அவங்க தர்காவில் வழிபடுறாங்க, நாங்கள் இந்த பக்கம் போயிட்டு வழிபடுறோம், இதில் என்ன கெட்டு போச்சு அப்படின்னு கேட்குறான். இவன் வந்து இந்த இடத்த நான் அயோத்தி மாதிரி ஒரு கலவர பூமியாக ஆக்கியே தீருவேன் அப்படின்ட்டு வெளியூர்லெல்லாம் இருந்து கூலிக்கு ஆளை கூப்பிட்டு வந்து பிரச்சனை பண்ணியிருக்கான்.
ம் ம்
அப்போ தமிழர்கள் என்ன பண்ணணும், இந்துக்கும் எங்களுக்கும் சம்பந்தம் இல்லை, நீ போய் முதல்ல முருக கடவுளெல்லாம் போயிட்டு வடநாட்டில் வந்து பிரதிஷ்டை பண்ணு, கோயிலை உண்டு பண்ணு, இதெல்லாம் பண்ணிட்டு வா.
பிரதிஷ்டை பண்ணு. ம்
யாராவது கும்பிடுவானா வடநாட்டில் போயிட்டு புதுசாக இப்போ முருகன் வந்து தமிழ் கடவுள்னு சொன்னான், அவன் தமிழ் மொழியே ஏற்றுக்க மாட்டான், தமிழனை ஏற்றுக்க மாட்டான், இந்தியனா ஏற்றுக்கவே மாட்டான். ஏன்னா அவன் மொழியான இந்திய நாம ஏற்றுக்கல அப்படின்றதுனால அவன் தமிழனை இந்தியனாவே மதிக்கிறது இல்லை. அவனுங்களுக்கு என்றைக்குமே தமிழனை பார்த்தா இளக்காரன்.
மதராசின்னு சொல்லிட்டு கேவலமா பேசுவாங்க.
இந்திய அரசாங்கமே இப்போ பட்ஜெட்டில் ஒன்றும் கிடையாது உனக்கு தமிழ்நாட்டுக்கு அப்படின்னு இருக்கான்.
அதான் சொல்லியிருக்கு. ம் ம்
தமிழ்நாட்டினுடைய வரி தான் அதிகமாக போகுது, அதை வாங்கி வச்சுட்டு உனக்கு ஒன்றும் கிடையாது அப்படின்னு இப்படி கை வரிக்கிறாங்க. இப்போ என்றைக்குமே வடநாட்டுக்காரங்களுக்கு அது மனுஷனாக இருந்தாலும் கடவுளாக இருந்தாலும் அவங்களுக்கு வேண்டாத ஒரு விஷயம்தான்,
தமிழ் கடவுளும் தமிழ் ஆட்களும்.
தமிழ் ஆட்களும் வேண்டாத விஷயம்.
ம்
அப்போ இவன் வடநாட்டு காரன் பீகாரி இந்த எச்சராஜா. இந்த எச்சராஜா எதுக்கு ஆளுங்களை கூப்பிட்டு வந்து இவனுங்களுக்கு என்னன்னா அவனுங்களுக்குன்னு ஒரு நாடு கிடையாது, ஒரு மாநிலம் கிடையாது. அதனால எல்லாத்தையுமே தேசம் தேசம்னு எதுனா ஒரு சின்ன இந்த மாதிரி எதிர்ப்பு தெரிவிச்சா உடனே இவன் தேச விரோதி, தேச விரோத சக்திகள்.
ம்
ஏன்னா இவனுங்க மட்டும்தான் தேசத்துக்கு மொத்தமாக குத்தகை எடுத்துட்டு இருக்கிறாங்க.
ம்
பிறப்பையே அவனுங்க வந்து தேச பக்தி முத்திரை குத்தின்னு வந்துட்டானுங்க. மற்றவங்கெல்லாம் தேச துரோகம் பண்ணுறதுக்கு வந்திருக்கிறோம். கோயிலில் அதே சுப்பிரமணிய கோயிலில் பூஜை பண்ணுறதுக்கு வாடான்னு கூட மாட்டான்.
ம். கலவரம் பண்றதுக்கு மட்டும் கூப்பிடுவாங்க.
ஆமாம், அந்த சமயத்தில் இவன் போய் ஒளிஞ்சுக்குவான் பாதுகாப்பாக,
ம்.
எங்கேயாவது இருப்பான். இவன் தூண்டி விட்டு வேடிக்கை பார்ப்பான். அதில் இவனுங்க குன்று இருக்கும் இடமெல்லாம் குமரன் இருக்கும் இடம் அப்படின்னு சொல்லிட்டு இது வந்து கடவுள் இதெல்லாம் வந்து இந்துக்களுக்கு சொந்தமான இடம் அப்படின்னு அதை வளைச்சி போடுறதுக்கு. சரி, இதெல்லாம் வளைச்சி போட்டு என்ன பண்ணுவானுங்கன்னா இந்துக்கள் தான் இந்த கோயிலை நிர்வகிக்கணும் அப்படின்னுவானுங்க. சரி, யாரா இந்துன்னா நாங்கள் தான் இந்து அப்படின்னு பூணூலை போட்டுட்டு வந்துடுவானுங்க. நாங்கள் தான் நிர்வகிக்கணும்,
அப்ப நாங்க யாரு?
நீங்கள்லாம் எதிராள், நீங்கள்லாம் சூத்திராள் எதிராள், அப்போல்லாம் கிட்ட வரக்கூடாது.
ம் ம்.
உங்களுக்கு எல்லா வசதியும் பண்ணி கொடுக்கணும். கலவரத்துக்கு போய் அடித்தடியில் இது பண்ணி மண்டை உடையணும், ஜெயிலுக்கு போகணும், இதெல்லாம் பண்ணணும். ஆனால் கோயில் பூஜைக்கும் வரக்கூடாது, நிர்வாகம் பண்ணுறதுக்கும் வரக்கூடாது. நிர்வாகம் பண்ணுறதே அவ அவளே பண்ணுவாள்.